நண்பர்களே, இப்போ அந்த பிடிச்ச பாம்பு பாருங்கள், அந்த டப்பாக்குள்ளே கிடக்கு. இந்த மூடி மூட முடியலை, நெளிஞ்சு போயிருக்கு. அதனால் இப்போ டப்பாவை மாற்றுறோம் நாங்கள். இது நல்ல பாம்பு குட்டி. மிகவும் கடுமையான கொடுமையான பயங்கரமான விஷம் கொண்ட பாம்பு தான் நல்ல பாம்பு. அதோடைய குட்டி இப்போ இதை இதுக்குள்ளே மாற்றி விடுவோம்.
ஏய் வாடாங்க.
ஒரு நல்ல பெரிய டப்பாவாக இருந்துச்சுன்னா இது பண்ணி விட்டுறலாம்.
அது எடுத்து தராங்கிறா நீங்கள். அதுதான் இப்போ அது வேணும் இது வேணும்.
ம் ம்
மண்டையை நசுக்கி இது பண்ணுங்க பங்காளி.
மண்டையை நசுக்கவா?
ஆ
அட இங்கே வாப்பா, வேலை கிடக்கு, வேலையை போய் பார்க்குறதா இல்லையா?
ஆமாக்கா, பங்காளினா பங்காளி தான்.
ஐயோ மறுபடியும்
போனா
எப்படி படத்தை எடுத்துக்கிட்டு எப்படி இருக்கு பாருங்க.
ஐயோ, போனவன் திரும்பிட்டானே டக்குன்னு.
பறக்க போகுது.
போயிட்டு எவ்வளோ ரிட்டர்ன் எவ்வளோ வேகமாக வருது பத்தியலா? ஏன் உங்களுக்கு தப்பிக்கணும்னு இது இல்லையா?
கேட்டாதீங்க.
போயிட்டு வாங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள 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 போங்க.
பங்காளி யாராவது பங்காளி சீறிட்டு வந்துட போதும்.
சீறிக்கிட்டே கிட்ட வருது.
டக்குன்னு பறக்கும் மாமா மாதிரி இருந்துச்சா?
உள்ள போங்க, உள்ள உள்ள. நான் உள்ளே தான் போக மாட்டேன், வெளியிலேயே தான் தெரியுமே அப்படிங்குது.
ஏய் வாடா, ஏன்டா வீடியோ எடுக்கிறவன் உன்னை ஏன்டா வெளியில இருக்காங்க?
திருப்பி மாறுவாங்க.
அடைச்சிருங்க டக்குன்னு.
எங்க இது? எங்க மூடி
இந்த வச்சிருக்க பங்காளி, இந்த வச்சிருக்க.
கையில வச்சிருக்கீங்களா? நல்ல வேலை பண்றீங்கள. தகவல் சொன்னதுக்கு மிக்க நன்றி.
நீங்க தான், நாங்க தான் நன்றி.